சார், இப்ப நான் இருக்கிறது tamaraipakkam koot road. இந்த பக்கம் ஏகப்பட்ட வீடுகள், கடைகள்லாம் இருக்குது. இதே ரோட்ல பதினோரு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு மனை கிடைக்குதுன்னா நீங்க விட்டுருவீங்களா? ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு தனி வீடு. இந்த பஜாருக்கு ரொம்ப பக்கத்துல, அக்கம் பக்கத்துல எல்லா வசதியும் இருக்குது. வந்து பார்த்தாக்கா வாங்கிருவீங்க. பார்த்த உடனே பிடிக்கும். ஆன் ரோடு சைட்டு. சைட்டு என்ன போக போறேன், பதினோரு லட்சம் ரூபாய்க்கு வீட்டு போனையா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா இருக்கா? வாங்க இடத்தாண்ட. நான் tamaraipakkam பஜார்ல இருந்து பேசுறேன். ஜஸ்ட் ஒரு இருநூறு மீட்டர் வந்தேன். ஆன் ரோடு, வீடுங்க, கடைகள்லாம் இருக்குது. அப்படியே போனா நம்ம சைட்டு. ட்ரோன்ல பாத்துருங்க. பார்த்துட்டு முழு வீடியோ லிங்க்ல கிளிக் பண்ணுங்க. அதை பாத்தீங்கன்னாக்கா வந்து வாங்கிருவீங்க. நீங்க வர்றதான் பாக்கி, வந்தா வாங்கிருவீங்க. இப்ப பாருங்க சைட்டு, ஆன் ரோடு சைட்டு, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், கார்னர் பிளாட்டு எல்லாமே இருக்கு. பக்கா பட்டா லேண்டு. விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபா சதுரடிக்கு. இந்த வட்டாரத்திலே கிடையாது. மூவாயிரம் ரூபா போற இடத்துல ஆயிரத்தி இருநூறு ரூபா விலை கம்மியா கொடுத்துருக்கிறேன். ஆயிரத்தி எட்நூறு ரூபா. நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் சொல்றது உண்மைதான் நம்புவீங்க. முழு வீடியோ விவரமா பாருங்க. வந்தீங்கன்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா வாங்கிருவீங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்துல ரொம்ப ஆன்சியண்டா ரொம்ப ரொம்ப பழமையானது, ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கிய முக்கியமானதுன்னா சிவன் கோயிலுங்க. எல்என்டி கம்பெனிக்காரன் கட்டினதுங்க. லார்சன் அண்ட் டூப்ரோ கம்பெனிக்காரன் கட்டின சிவன் கோயில். அதனுடைய கட்டமைப்பே வேற. உலகத்துல எங்கெங்க இருந்தோ வருவாங்க அந்த இடத்துக்கு. ஜஸ்ட் நடந்து போயிடலாம் நம்ம சைட்டுக்கு. நீங்க வர்றதுதான் பாக்கி. வந்துட்டீங்கன்னாக்கா வாங்கிருவீங்க. அந்த மாதிரி ஒரு site, on road site, bus போக்குவரத்து உள்ளது. முழு வீடியோ என்ன விவரமா பேசியிருக்கேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்க.